Hi guys, welcome to Muppadai Training Academy. So T N U S R B S I notification விரைவில் வெளிவருதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ காலையில தான் வீடியோ போட்டிருந்தேன், எல்லாருமே நல்லா பார்த்துருப்பீங்க. T N U S R B S I notification விரைவில் வெளிவருவது வெளிவருவது என்பது உறுதியாகிவிட்டது. ஸோ எங்க அகாடமியில பார்த்தீங்கன்னா கமிங் T N U S R B S I இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடக்கக்கூடிய காவலர் தேர்வுக்கான புதிய புதிய நேரடி பயிற்சி வகுப்புகள் ஆல்ரெடி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆயிட்டு பேட்ச் ஸ்டார்ட் ஆயிட்டு அதுக்கான அட்மிஷன்ஸ் தொடர்ந்து போயிட்டு தான் இருக்கு. ஸோ எங்க கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு அட்மிஷன்ஸ் போடணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு வந்து கீழே டிஸ்பிளே ஆகிற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க கான்டாக்ட் பண்ண வேண்டிய number seven two double zero four double zero three nine five அல்லது seven two double zero four double zero three nine eight. So தங்கும் மற்றும் உணவு வசதியும் உங்களுக்கு ஏற்படுத்தி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு, அகாமடேஷனும் இருக்கு. நீங்க வந்து தங்கணுன்றவங்க தங்கி டேரக்டா எஸ்ஐல வந்து ஜாயின் பண்ணி படிக்கணுன்றவங்க படிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி எஸ்ஐக்கான புக்ஸ் புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்டிகுலராக எஸ்ஐ மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிசிக்கான புக்ஸுமே நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து எஸ்ஐக்கு இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஒரு நாலு புக்கும், தமிழ் மீடியத்துக்கு ஒரு நாலு புக்கும், பிசிக்கு வந்து மூன்று புக் ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? டோட்டலாக வந்து இந்த செட் ஆஃப் புக்கினுடைய ப்ரைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே பர்ச்சேஸ் லிங்க் வைக்கிறேன், பை புக் லிங்க். ஸோ அதில் போயிட்டு கூட நீங்கள் பை பண்ணிக்கலாம் எஸ்ஐ படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க. ஸோ ப்ரைஸ் வந்து அதிலே உங்களுக்கு கொடுத்துருப்போம். புக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும் எஸ்ஐக்கு. பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதை தவிர்த்து எங்களுடைய வகுப்பின் சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வகுப்புகளும் சரி உங்களுக்கு தினம்தோறும் நடைபெறும். அதே மாதிரி தேர்வுகள் வந்து வாரந்தோறும் நடைபெறும். ஒவ்வொரு வகுப்புகளும் உங்களுக்கு தினம்தோறும் நடைபெறும், தேர்வுகள் வாரந்தோறும் நடைபெறும். கட்டாய தமிழ், கணிதம் மற்றும் உளவியலுக்கான அதிக முக்கியத்துவம் தர தரப்படும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நமக்கு தமிழ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி மேக்ஸ் அண்ட் சைக்காலஜி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மேக்ஸ் அண்ட் சைக்காலஜிக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கிளாஸஸ் போகும். அதே மாதிரி தமிழுக்கும் நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கிளாஸஸ் போகும். நெக்ஸ்ட் பாடக்குறிப்புகள், தேர்வுகள் அனைத்தும் இலவசமாக வழங்கப்படும் அட்மிஷன் செய்யும் மாணவர்களுக்கு. இங்க வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பாட பாடக்குறிப்புகளும் அதே மாதிரி தான் ஃபைனலாக நடத்துகிற டெஸ்ட் வந்து வந்து இலவசம் தான். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு எதை பத்தி நான் சொல்லணும்னு நினைச்சிருந்தேன்னா, குரூப் ஃபோர் பாஸ் பண்ணாதான் காவலர் தேர்வு பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்ப்நெயிலே கொடுத்துருந்தோம். ஸோ குரூப் ஃபோர் தேர்ச்சி கட்டாயமா காவலர் தேர்வான காவலர் தேர்வான பிசி அண்ட் எஸ்ஐ நீ கிளியர் பண்றதுக்கு குரூப் ஃபோர் தேர்ச்சி கட்டாயமா? இதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ எல்லாருமே ஆவலா வந்திருப்பீங்க. அது என்ன சார் குரூப் ஃபோர் கிளியர் பண்ணாதான் நமக்கு வந்து இது கிளியர், குரூப் ஃபோர் கிளியர் பண்ணாதான் இது வந்து காவலர் தேர்வு கிளியரா, என்ன சார் சொல்றீங்க, அதிசயமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருப்பீங்க. நான் சொல்றதை கொஞ்சம் பதட்டப்படாம கொஞ்சம் தெளிவா கேளுங்க. ஸோ ஏன்னா குரூப் ஃபோர் ஏன் வந்து நான் சொல்றேன் அப்படின்றத கேளுங்க. இப்போ குரூப் டூ அண்ட் டூ ஏக்கான நோட்டிபிகேஷன் வந்து டிஎன்பிஎஸ்சி ரிலீஸ் பண்ணுச்சு. குரூப் டூ அண்ட் டூ ஏக்கான நோட்டிபிகேஷனை பிப்ரவரி மாதம் இந்த வருடம் இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது நாளைய தினம் உங்களுக்கு ரிலீஸ் பண்ண போது. சொன்னதை செய்தார்கள், செய்வதை தான் சொல்வார்கள் என்ற மாதிரி டிஎன்பிஎஸ்சி சொன்னதை செஞ்சுட்டாங்க. இப்போ அவர்களுடைய பிளான் படி குரூப் ஃபோருக்கான அறிவிப்பு எப்ப வெளிவரும்னு பாத்தீங்கன்னா மார்ச் மாதம் சொல்லியிருக்காங்க. அப்ப மார்ச் மாதம் அறிவிப்பு வெளிவரப்போகுது கன்ஃபார்மா. அப்போ பிப்ரவரி மாதம் வந்த இந்த வெளியீட்டிற்கு எப்ப வைக்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மே மாதம் எக்ஸாம். ஸோ மார்ச் மாசம் வரக்கூடிய இந்த குரூப் ஃபோர் அறிவிப்புக்கு ஜூன் அல்லது ஜூலைல உனக்கு எக்ஸாம் கண்டக்ட் பண்ண வாய்ப்புகள் அதிகம். ஜூன் அல்லது ஜூலைல வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ உன்னுடைய எய்ம் என்னவா இருக்கணும்? காவலர் தேர்வு அறிவிப்புகள் இன்னும் வரல, பிசியும் வரல, எஸ்ஐயும் வரல. ஸோ இது இரண்டிற்கான அறிவிப்புகள் வெளியானால் கண்டிப்பா எஸ்ஐக்கு வரப்போகுதுன்னு இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துடுச்சு. ஸோ எஸ்ஐக்கு அடுத்து பிசி அனௌன்ஸ்மெண்ட் வரும். ஸோ ரெண்டுமே வெளியானாலும் உனக்கு எக்ஸாம் எப்பதான் வரும்னு பாத்தீங்கன்னா ஜூலை கழிச்சு தான் வரும். எக்ஸாம் எப்பதான் வரும்? ஜூலை கழிச்சு தான் வரும். அதற்குள்ள நீ என்ன எக்ஸாம் எழுதி முடிச்சிடுவ? Group four. ஏன்னா பிசியினுடைய அடிப்படை கல்வி தகுதின்றது டென்த்து, எஸ்ஐனுடைய கல்வி தகுதி டிகிரி. கண்டிப்பா டிகிரி முடிச்சவனும் டென்த்து முடிச்சுட்டு தான் வந்திருக்க போறேன். கண்டிப்பா ஆமா தானே? டிகிரி முடிச்சவனும் டென்த்து முடிச்சுட்டு தான் வந்திருக்க போறேன். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த காம்படிட்டிவ் வேர்ல்டுக்கு யார் எந்த எக்ஸாமுக்கு வேலை கிடைச்சாலும் போயிடலான்னு இருக்காங்க. அப்போ ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம் யாரும் அவ்வளவு சலிக்காம விட மாட்டாங்க. எப்படி ஒரு டிஎன்பிஎஸ்சி கூடிய படிக்கக்கூடிய ஒரு மாணவன் காவலர் தேர்வுக்கு வந்து போன முறை போஸ்டிங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போனாங்களோ, அதாவது எக்ஸாமை கிளியர் பண்ணி ஒரு வருஷம் டைம் இருந்துச்சு பிசிக்கலுக்கு, நல்லா பிசிக்கலை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போலீஸ் வேலைக்கு போயிட்டாங்க. ஸோ அப்போ நம்மளும் டிஎன்பிஎஸ்சி லெவலுக்கு ப்ரிப்பேர் ஆனா மட்டும்தான் எஸ்ஐபிசி எக்ஸாமை கிளியரே பண்ண முடியும். அப்ப டிஎன்பிஎஸ்சி அளவுக்கு நீ ப்ரிப்பேர் ஆயிருக்குன்னு உன்னை நீ எப்படி டெஸ்ட் பண்ணிப்ப? அப்ப அதுக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் நீ எழுதணும். இந்த எஸ்ஐ ஆகட்டும் பிசி ஆகட்டும் உனக்கு எப்பயோ வரப்போகுது. இந்த எஸ்ஐ எக்ஸாமும் பிசி எக்ஸாமும் எப்பயோ வரப்போகுது. அதுக்கு முன்னாடியே நீ எந்த எக்ஸாம் எழுத போற? குரூப் ஃபோர் எழுத போற. இந்த எக்ஸாமை எழுதி நீ கிளியர் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, ஒன்ஸ் கிளியர் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, நீ பயப்படாம எஸ்ஐ ஆ பிசி ஆனா ஆகும், டெஃபினட்டா நீ ஆயிடும். ஓகேவா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் குரூப் ஃபோர் தேர்ச்சி தான் நீ காவலர் ஆவதற்கு இந்த வருடம் தயாராவதற்கு உன்னை நீயே டெஸ்ட் செஞ்சுக்கிறது அவசியம். அதுக்கு நீ குரூப் ஃபோர் எக்ஸாமை அப்ளை பண்ண போற. ஓகேவா? குரூப் ஃபோர் எக்ஸாமை அப்ளை பண்ண போற. இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமை அப்ளை பண்ணி இதுல நீ பாஸ், that means எனக்கு அந்த மெரிட் லிஸ்ட்ல போய் பேர் வாங்கணுன்ற அளவெல்லாம் வேணாம். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நூத்தி முப்பது அல்லது ஒரு நூத்தி நாற்பது பிளஸ் கொஸ்டின்ஸை நீ கரெக்டா போட்டுட்டாலே கரெக்டா போட்டுட்டாலே நீ எஸ்ஐ பிசி முடிவு பண்ணிக்கோ. தைரியமா உட்கார், நீ எஸ்ஐ பிசி. ஓகேவா? ஸோ இன்னொரு விஷயம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு விஷயம். ஏன் சார் எப்படி சார் ஒத்து போகும் அப்படின்னு கேட்பீங்க. இப்ப குரூப் ஃபோருக்கான சிலபஸ் பாருங்க. குரூப் ஃபோருக்கான சிலபஸ் தமிழ், கட்டாய தமிழ், தமிழ் வந்து கட்டாய தமிழ் கண்டிப்பா எலிஜிபிலிட்டி பேப்பர், அங்க வந்து ஸ்கோரிங் பேப்பரும் அதுதான். இப்ப நம்ம எஸ்ஐ எக்ஸாமுக்கு என்ன வந்திருக்கு? இந்த பக்கம் எழுதட்டுமா? இந்த பக்கம் எழுதுறேன், எஸ்ஐ எக்ஸாம் எழுதுறேன். எஸ்ஐ எக்ஸாமுக்கு தமிழ் இருக்கு. நெக்ஸ்ட் இவங்களுக்கு ஜிஎஸ் இருக்கு, எஸ்ஐ எக்ஸாமுக்கும் ஜிஎஸ் இருக்கு, அதாவது சயின்ஸ், சோஷியல் சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸ்லாம். அதே மாதிரி ஃபைனலா இவங்களுக்கு மேக்ஸ் அண்ட் மென்டல் அபிலிட்டின்னு சொல்லக்கூடிய ரீசனிங் இருக்கு. ஸோ இங்க என்ன இருக்கும்? சைக்காலஜி. ஓகேவா? அப்போ சேம் சிலபஸ் தான், எஸ்ஐ ஆகட்டும் பிசி ஆகட்டும் குரூப் ஃபோர். அப்போ குரூப் ஃபோரை நீ கிளியர் பண்ணிட்ட அப்படின்னா பாஸ் ஒன் தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டிக்கு மேல எடுத்துட்டேன்னா நீ தைரியமா சொல்லிக்கோ, இந்த வருஷம் நான் எஸ்ஐ ஆயிடுவேன், இந்த வருஷம் நான் பிசி ஆயிடுவேன். ஓகேவா? இப்ப தெரியுதா காவலர் தேர்வில் தேர்ச்சி பெற குரூப் ஃபோர் தேர்ச்சி அவசியம்னு நான் ஏன் சொன்னேன்னு தெரியுதா? அப்ப குரூப் ஃபோர் தேர்ச்சி அவசியமா நீங்க தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான் அதை நீங்க கண்டிப்பா தேர்ச்சி பெற முடியும். அப்ப குரூப் ஃபோருக்கும் நீங்க வந்து உங்களை நீங்க செல்ஃப் எவால்வேட் பண்ணிக்கணும்னா வரக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வுக்கும் அப்ளை பண்ணி அதையும் நீங்க சாதிச்சா மட்டும்தான் உங்களால அந்த காவலர் தேர்வுகளை பயம் இல்லாம ஒரு அப்ரோச்சே பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம அந்த கட்டாய தமிழ் தேர்வுல முதல்ல இதுலயே எழுதி பார்த்துட்டீங்கன்னா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாதாயிடும். ஏன்னா குரூப் ஃபோர்லலாம் தமிழ்ன்றது மெயின் பேப்பரே, ஸ்கோர் பேப்பரே அதுதான். எலிஜிபிலிட்டி கம் ஸ்கோர், அதாவது எலிஜிபிலிட்டிலையும் பாஸ் ஆகணும், ஸ்கோரும் எடுக்கணும். ஆனா எஸ்ஐலையும் பிசிலையும் அது ஜஸ்ட் அன் எலிஜிபிலிட்டி, நாற்பது மார்க் எடுக்கணும், முப்பத்தி ரெண்டு மார்க் எடுக்கணும், அசால்ட்டா எடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். ஓகேவா? அப்ப குரூப் ஃபோர் பாஸ் பண்ணிடுவீங்களா எல்லாரும்? ஓகே. இன்னொரு விஷயமும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஸோ எதெல்லாம் படிக்கணும், எப்படி எப்படிலாம் படிக்கணும்ன்றது நிறைய விஷயங்கள் இருக்கு உங்களுக்கு. ஸோ நிறைய டவுட்ஸ் இருக்கு. இதுக்கு மேல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு என்ன சொல்ல போறேன்னா, இந்த வரக்கூடிய TNUSRB SI PC தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இதுக்கு எப்படி கான்சென்ட்ரேட் பண்ணி நீங்க படிக்கணும், வரக்கூடிய எஸ்ஐ எப்படி அடிச்சு முடிக்கணும் அப்படின்றதான் வந்து நாங்க வந்து அடுத்தடுத்த வீடியோஸ்ல உங்களுக்கு எப்படிலாம் படிக்கணும், என்ன படிக்கணும் அப்படின்ற எல்லா தகவல்களையும் சொல்ல போறோம். ஸோ எங்களை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க எங்க சேனலை. ஸோ நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போனீங்கன்னா எங்க வீடியோ தானாவே உங்களை தேடி வந்துடும். ஓகேங்களா? ஸோ மறக்காம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க, பார்த்துக்கலாம். Thank you.